Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கவியரசன், வணக்கம்.
இப்ப நம்ம சிறுபான்மையினரை பத்தி பேசுறோம். கோர்ட்டே வந்து பிரதமர் மோடி சொல்றதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு வேர்டிக்ட் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா எதிர்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய விமர்சனம் வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான கருத்துக்களை தான் திரு மோடி அவர்கள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா பாஜகவே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உதாரணமா சமீபத்துல பல்வேறு சர்ச்சைகள், விமர்சனங்கள் வந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க கவியரசன், அதுக்கு பிரதமரும் பதில் சொல்லியிருக்கார். அதாவது என்ன சொல்றாரு, நான் இஸ்லாமியர்களுக்கு எதிர்த்து இல்லை, ஆனா இஸ்லாமியர்களை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது இந்த நாட்டில், பல மாநிலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அவங்கள ஒரு ஓட்டு பேங்க் மாதிரி வச்சுட்டு அவங்களுக்கு இதை தரேன் அதை தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு, ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் கடைசியில் ஒன்றும் கொடுக்கறதும் இல்லை. இந்த அரசியல்லேருந்து இஸ்லாமியரோட சமுதாயமே வெளியில வரணும், இந்த அரசியல் கட்சிகளை வெளி வரணும். பாருங்க, congress நேர்முகமாக ஸ்ட்ரெயிட்டா சொல்லியிருக்கலாம், நாங்க இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு தர விரும்புகிறோம். 2004 சொன்னாங்க, 2009 தங்க மேனிஃபெஸ்டோல போட்டாங்க டைரக்டா. அப்புறம் போட அவங்களுக்கு அதை மறுக்கிறாங்க.
இல்ல, அதை congress மறுக்கிறாங்களே.
இப்ப என்ன சொல்றாங்க, டைரக்டா சொல்றது இல்ல, அதுதான் பிரதமர் சொல்றாரு. நீங்க எது முடியாதோ அதை ராகுல் காந்தி பல வேறு விதமா சொல்றாரு. மேனிஃபெஸ்டோல என்ன எழுதியிருக்கு, ஈக்விட்டின்னு ஒரு சாப்டர் இருக்குங்க, அதுல போட்டிருக்கு கிளியரா. அதாவது எல்லா விஷயத்திலையும் இதை ஈக்விட்டி வச்சுட்டு தான் பண்ணுவோம், அதை விளையாட்டு வீரர்களா இருக்கட்டும், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸா இருக்கட்டும், அப்ப அந்த இடத்துல ரிசர்வேஷன் கொண்ட மாதிரி பேசுறாங்க. டைரக்டா சொல்லாம வேற விதமாக ஆங்கிலம் பாருங்க, ஆங்கிலம் ஒரு மொழி, நீங்க மேட்டர்லாம் பூசணிக்காய் தயிர் சாத்துக்குள்ள அமுக்குற மாதிரி அமுக்கி வச்சு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் சொல்லி ஒரு, ஆனா அவர் சொல்லும் பொழுது ராகுல் காந்தியோட எல்லா ஸ்பீச்சஸ்லயும் என்ன பாக்குறீங்க, ஒரு விதமாக தான் சொல்றாரு. ஏன்னா காங்கிரஸுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த இஸ்லாமியர் ஓட்டு முழுமையா நம்ம கிட்ட வந்துருச்சுன்னா அப்போ சமாஜ்வாதி பார்ட்டிக்கு கூட ஓட்டு கிடைக்காது, ஆர்ஜேடிக்கு கிடைக்காது, எல்லாம் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா, இந்த 15% கிடைச்சிருச்சுன்னா பாக்கி இன்னொரு 15% வச்சுதுன்னா நம்மளோட கட்சி திருப்பி மறுமலர்ச்சி ஆயிடும்னு கால்குலேஷன். திருப்பி பாருங்க, ஷெட்யூல் காஸ்ட் இப்ப அவ்வளவு இல்லை congress, ஷெட்யூல் ட்ரைப் இதெல்லாம் பிஜேபி ஆல்ரெடி பிடிச்சிட்டாங்க. கடந்த 30 ஆண்டு காலத்துல அவங்களுக்கு பல அவங்க கேடர்ல இருந்து நிறைய தலைவர்களுக்கு எம்பி எம்எல்ஏ ஆக்கிட்டாங்க. ஓபிசி அதே மாதிரிதான், பிஜேபியில நிறைய ஓபிசி தலைவர்கள் இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்க, சரி இந்த சிறுபான்மையரை பிடிச்சிருவோம். ஏன்னா அந்த சக்சஸ் ஃபார்முலா ஒர்க் பண்ணிச்சு கர்நாடகால, அதே ஃபார்முலா தெலங்கானால ஒர்க் பண்ணிச்சு. ஏன்னா இப்ப கர்நாடகால ஒரு 15% மேல இருந்தது, அதுக்கு மேல உங்களுக்கு மற்ற ஜாதி ஒரு 15% சேர்த்துனா 30% ஆயிடும், 35% கூட பண்ணிக்கலாம். அந்த கால்குலேஷன் கர்நாடகால ஒர்க் பண்ணித்தனால இது அவங்கள மைண்டில் இருந்துட்டே இருக்கு. பிரதமர் என்ன சொல்றாருன்னா, இந்த அரசியலை நிறுத்துங்க. அவர் பாருங்க பல இன்டர்வியூ கொடுத்துட்டு வர்றாரு. அதுல ஒரு முஸ்லீம் ரிப்போர்ட்டருக்கு ஒரு நல்ல, ருபிகாக்கு ஒரு நல்ல இன்டர்வியூ கொடுத்தாரு. அதுல என்ன சொன்னாரு, என்ன திருப்பி திருப்பி என் மேல 2002 குஜராத் கலவரத்துக்கு பிறகு என் மேல எப்போது என்னன்னா, நான் இஸ்லாமியர்களை வெறுப்பதாகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிர்த்து இருக்கிற மாதிரி ஒரு பிரச்சாரம் தொடர்ந்து நடக்கிறது. அது என் மேல அந்த இதை சுட்டி என் மேல லேபிள் ஒட்டியிருக்காங்க, நான் ஆன்டி முஸ்லிம்னு. பட் அது உண்மை இல்லை. நான் சொல்வது என்னன்னா, இஸ்லாமியர்களை வைத்து செய்யற அரசியல் காரணத்தினால்தான் தீவிரவாதமும் பல இடங்கள்ல வளருது. அவங்கள வச்சுட்டு அரசியல் செய்யாதீங்க, அவங்கள நேஷனல் மெயின் ஸ்ட்ரீம்ல கொண்டு வாங்க, அந்த இளைஞர் இஸ்லாமியர்களை இது கொண்டு வாங்க. பல்வேறு நம்ம திட்டத்தை முழுமையா எடுத்துக்கிட்டோம். ஒண்ணு. ரெண்டாவது, அவர் இன்னொரு கேள்வி கேட்கிறாரு, ஏன்னா பல திட்டங்கள்ல ஏதாவது ஒரு திட்டம் சொல்லுங்க, தான் இஸ்லாமியர் சொன்னதுனால அவருக்கு வீடு கிடைக்காம போயிருக்கு, பிரைம் மினிஸ்டரோட வீட்டு குடியிருப்பு கட்டி கொடுக்கிற பிளான்ல, அதான் PM Awas Yojana, இல்ல ஜல் ஜீவன் மிஷன், குடிநீர் பைப் மூலமா, அதுல ஏதாவது சொல்லுங்க, எல்லார் வீட்டுக்கும் வந்துருச்சு, ஆனா எங்க வீட்டுக்கு வரல, ஏன்னா நாங்க இஸ்லாமியர் குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு ஏதாவது வந்திருக்கா? ஒரு தடவை கூட ஒரு ஸ்கீம் கவர்மெண்ட் ஸ்கீம்ல வராத பொழுது என் மேல் ஏன் இந்த குற்றச்சாட்டு? ஆனா கட்டாயமாக நாட்டின் நலனை கருதி நான் இஸ்லாமியர்களை வைத்துக் கொண்டு ஒரு ஓட் பேங்காக நினைத்து நடக்கும் அரசியலுக்கு நான் எதிர்த்து இருக்கேன்னு பல முறையாக பிரதமர் சொல்லிட்டே இருக்கார். அதுதான் அடிப்படை விஷயம்.
இப்ப நீங்க சமாஜ்வாதி பத்தி பேசுனீங்க, ஆர்ஜேடி பத்தி பேசுனீங்க. அதை வச்சு எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கே தெரியும் உத்தரப்பிரதேசத்துல எந்த தேசிய கட்சி அதிகமாக ஜெயிக்குதோ அந்த கட்சி தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்லுவாங்க வழக்கமா. இந்த முறை உத்தரப்பிரதேசத்துல முடிவுகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கடந்த முறையோட பாஜக அதிகமா ஸ்கோர் பண்ணுவாங்களா? ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, போன முறை இருந்தது மாதிரியான ஒரு வலுவான கூட்டணி அவங்களுக்கு அங்க இல்ல, அது ஒரு செட்பேக்கை ஏற்படுத்தலாம் அப்படின்னு ஒரு பொதுவான பார்வை முன்வைக்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இதை சொல்லிட்டே இருக்காங்க, பிஜேபிக்கு வந்து சரியில்லை சரியில்லை. இந்த பிரச்சாரம் எவ்வளவு பண்றாங்களோ சோசியல் மீடியால, congress தரப்பிலிருந்தும் congress சப்போர்ட் பண்ற நம்ம பத்திரிகையாளர்களும் இருக்காங்க, பல பேர் இதே சொல்லிட்டு இருக்காங்க அங்க உத்தரப்பிரதேச. ஆனா அது உண்மை இல்லைங்க. பாருங்க, 2017 சட்டசபை தேர்தலில் நீங்க என்ன பாக்குறீங்க? பிஜேபி அமோக வெற்றி பெறுறது, யோகி ஆதித்யநாத் சிஎம் ஆறார். அதுக்கு பிறகு சட்டம் ஒழுங்கு இம்ப்ரூவ் ஆகுது, ஊழல் ஒழிப்பு நிறைய நடக்குது, அதாவது மக்கள் ஏழை மக்களுக்கு செயல்படும் திட்டங்கள்லாம் சரியா செயலாகுது. 2022 மீண்டும் அவருக்கு அமோக வெற்றி கிடைக்கிறது நம்ம யோகி ஆதித்யநாத்துக்கு, அவர் தலைமையில பிஜேபி. அதுக்கு மெயின் காரணம் என்ன சொன்ன, அப்போ இதே தான் சொல்லிட்டு இருந்தாங்க, யோகி திருப்பி வர மாட்டாரு, பிஜேபியிலே அவர் அமைக்கிடுவாங்க, அவர் வளர விட மாட்டாங்க, இது மாதிரி எதிர்கட்சிகள் பிரச்சாரம். அதாவது என்ன சொல்ல விரும்புறேன் கவியரசன், ஒண்ணு பாருங்க, ஒரு நம்ம there are what is called possibilities, இதெல்லாம் நடக்கக்கூடும். இன்னொன்னு ஒண்ணு இருக்கிறது நம்ம மனசுல ஒரு ஆசை, இந்த மாதிரி நடந்தா நமக்கு நல்லா இருக்கும்னு நினைப்பது. எதிர்கட்சிகளுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, அவங்க விரும்புவது என்ன, எது நடக்க கூடுங்கிறத கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க விஷ்ஃபுல் திங்கிங் ஏதோ பாசிபிலிட்டிஸ் மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா கிரவுண்ட் நிலைமை அது இல்லைங்க. அகிலேஷ் யாதவே ரொம்ப ஒரு ப்ரெஷர்ல தான் போய் கன்னோஜுங்கிற இடத்துல நிற்கிறாரு. போனதெல்லாம் அந்த இடத்துல அவங்க மனைவி நின்னாங்க, தோத்து போயிட்டாங்க டிம்பிள். இன்னொரு யோகி ஆதித்ய, நம்ம யோகி மோடி ரெண்டு அங்க விஷயம் இருக்குதுங்க.
அண்ட் இந்த தடவை என்ன வச்சிருக்காங்க, போன தடவை 62 இடம் கிடைச்சிருச்சு. 80 தொகுதி இருக்குது உத்தரப்பிரதேசத்துல, 62. அதுக்கு மேல 2 இவங்க சப்போர்ட்டிங் பார்ட்டிஸ் அப்னா தளுக்கு கிடைச்சது. ஸோ டோட்டல் 64. இந்த தடவை கால்குலேஷன் 10 சீட் அதிகப்படுத்தணும்னு, அதாவது உள்ள பேசிக்கிறது 10, வெளியில சொல்வது 80க்கு 80 எடுக்கணும். அண்ட் இதை தவிர்த்த பல விஷயங்கள் ஆயிருக்கு உத்தரப்பிரதேசத்துல. சட்ட ஒழுங்குல பல குண்டாஸ், பல கிரிமினல்ஸ் மேல நடவடிக்கை. இதனால மகளிர் இருக்காங்க பாருங்க, பெண்கள், அவங்க they feel safe. அதனால என்ன ஆகுது, அவங்க யோகி மேலேயும் மோடி மேலேயும் சரி, இது சட்ட ஒழுங்கு தான், நம்ம காலேஜ் போய் அதாவது தங்களோட பெண்களை அனுப்ப முடியறது காலேஜுக்கு, வேலைக்கு போக முடியறது, தன் மகள்லாம் போக முடியறதுன்னு அதுலயே அவங்களுக்கு என்ன லா அண்ட் ஆர்டர் ஒரு issue. And law and order இஷ்யூல ஒரு தேர்தலில் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுன்னா அங்க எவ்வளவு மோசமா இருந்த நிலைமை பாருங்க சமாஜ்வாதி பார்ட்டி ரூல்ல. இப்போ பாருங்க சமாஜ்வாதி பார்ட்டி மீட்டிங் நடக்குது, அந்த கும்பல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அவங்க செல்ஃபி எடுக்கிற பேர் வழியில மேல போய் அந்த மேடை மேல ஏறி ஸ்டாம்பிட் மாதிரி சுச்சுவேஷன் வருது. அகிலேஷ் யாதவ் கேன்சல் பண்ண முடியாது. ஏன்னா அங்க வரலாறு எப்படி கேட்டீங்கன்னா சமாஜ்வாதி பார்ட்டி பின்னாடி இந்த சக்திகள்ல தான் இருக்குது. அதனால மக்கள் பெரிய ஆதரவு கிடையாதுங்க. ரெண்டாவது மோடி அண்ட் யோகி அப்படி மறக்கக்கூடியாத ஒரு விஷயம் என்னன்னா, அயோத்தியாவில் ராமர் கோவிலோட பிராண பிரதிஷ்டை ஆச்சு பாருங்க, கும்பாபிஷேகம் ஜனவரி 22. அதுக்கு பிறகு எவ்வளவு பேர் போயிட்டாங்க அங்க, 10 லட்சம் பேர் மேல போயாச்சு அங்க. ஸோ பிரதமர் அவங்க என்ன சொல்றாரு, எங்களோட பல ப்ராமிசஸ் இருக்குது, வாக்குறுதிகள், 370 இருக்கட்டும், காஷ்மீர்ல ராமர் கோவில் கட்டி பிடிக்கிறதா இருக்கட்டும், அண்ட் அதை தவிர்த்த மக்கள் நலனுக்காக பல திட்டங்கள், இதெல்லாம் எப்படி செயல்பட்டு பாருங்க. இதை ரெண்டும் வச்சுதான் அவங்க பிஜேபி போறாங்க தேர்தலில். அதனால கான்பிடன்ஸ் ஐயா இருக்கு. ஆனா பாருங்க, இந்த தடவை ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, சோசியல் மீடியால காங்கிரஸோட பிரச்சாரம் அதிகமா இருக்குது. அதனால எல்லார் மனசுலயும் ஒரு சந்தேகம், ஓஹோ பிஜேபி நம்பர் குறையுதோ, முதல் கட்டம் சரியில்லையோ, ரெண்டாவது கட்டம் சரியில்லையோ, மூணாவது, இந்த பிரச்சாரம் அதிகமா இருக்குது. அது தமிழ்நாட்டிலயும் அதை அந்த இந்திய அலையன்ஸ்ல இருக்கிறவங்க அதை இது பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு கேள்விக்குறி வருது. இதுக்கு ரெண்டு காரணம் ஏன் இந்த மாதிரி பண்றாங்கன்னா, நாளைக்கு அவங்களுக்கு தெரியும் தேர்தல் முடிஞ்ச பிறகு என்ன ரிசல்ட் வரப்போறது, என்ன தீர்ப்பு அவங்களுக்கு தெரியும், பிரதமர் திருப்பி வரப்போறாரு. ஆனா தங்களுக்காக ஒரு இது தயார் பண்ணிக்கிறாங்க. என்ன, அதிகமா சீட்டு வந்துருச்சு வச்சுக்கோங்க பிஜேபிக்கு, நாங்க எதிர்பார்த்திருந்தோம் வரலன்னா அப்ப இவிஎம் கோளாறு, இவிஎம் மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க, ஈசி சரியாவே செயல்படல, இதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஜல்சாப்பு தயாராயிட்டு இருக்கு, எக்ஸ்கியூசஸ் are getting ready. தேர்தல் முடிஞ்ச பிறகு இது ஆரம்பிச்சிருவாங்க, இது ஃப்ரீ அண்ட் ஃபேர் போல் இல்ல. ஆனா பாருங்க, ராய்பரேலியில யாரு நிப்பாட்டுவோன்னு தெரியாம தவிச்ச காங்கிரஸ் கடைசியில ராகுல் காந்தியை கெஞ்சி பிடிச்சி நீங்க தான் நின்னானு அகிலேஷ கெஞ்சினாரு. அதுக்கு பிறகு அவர் நின்னாரு. இந்த நிலைமையில இருக்க அமேட்டியில பிரியங்கா நிற்க கூடாதுன்னு இவர் சொல்லிட்டார் ராகுல் காந்தி. அதனால வேற யாரோ நிப்பாட்டி கிஷோரிலால் சர்மான்னு சோனியா காந்திக்காக வேலை செஞ்சவர். இது எப்படி இருக்குன்னா, நம்ம சண்முகம் சார் இருந்தார், கலைஞருக்கு எப்போதும் கூட இருப்பாரு. ஒரு தொகுதியில கடைசியில சண்முகம் சாரை நிப்பாட்டினா எப்படி இருக்கும், அது கடைசி நேரத்துல. அந்த மாதிரிங்க சோனியா காந்திக்காக தொகுதியில் வேலை செய்யறவங்க அந்த கிஷோரிலால் சர்மா. ஸோ அந்த மாதிரி ஒரு இருக்கிற நிலைமையில அது பல சமாஜ்வாதி பார்ட்டி கேண்டிடேட்ஸ் இன்ட்ரெஸ்டே கிடையாது. கடைசி இதுல அவங்க இப்ப என்னங்க நடக்குதுன்னா, இப்ப கடைசி ரெண்டு கட்டம் இருக்குது. அதாவது ஈஸ்டர்ன் உத்தரப்பிரதேஷ், அதை பூர்வாஞ்சல் சொல்லுவாங்க. அந்த பூர்வாஞ்சல்ல இப்ப என்னன்னா இருக்கிற கொஞ்சம் சீட்டாவது நம்ம சேகரிப்போம் அப்படின்னு அகிலேஷ் யாதவ் இறங்கியிருக்காரு. கடைசியில போய் ரேலி, ஜாயிண்ட் ரேலி நடக்குது நம்ம அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும். பட் அது ஆங்கிலத்துல சொல்லுவாங்க பாருங்க, too little and too late இந்த டே. அதுதாங்க. இதை நல்லா செஞ்சிருக்கலாங்க, முன்னாடியே பிளான் பண்ணியிருக்கலாங்க. ஆனா எதிர்கட்சிகள் பிளானும் பண்ணல, இவரும் தான் யாத்திரையில கிளம்பிட்டாரு. அது மற்ற அகிலேஷ் யாதவுக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை. இந்த நிலைமையில இருக்குதுங்க.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
வணக்கம்.